இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பப்பி ஸ்மார்ட். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லேக்ஸ் கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. தினம் தினம் வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அந்த வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. அதுக்கான செலப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் செலப்ரேஷன் வந்து கொண்டாட போகிறாங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிறிய முதலீட்டில் உள்ளே போகிறோம். அதுக்கான ப்ராடக்ட்ஸும் கிடைக்கிது. ப்ளஸ் அது இல்லாத பார்த்திங்கன்னா 120 நாளைக்கு உங்களுக்கு டெய்லி தினம் தினம் வருமானம் கொடுக்குறாங்க. நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பப்பி ஸ்மார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து 1199 ரூபா எடுக்கிறீங்கன்னா டெய்லி வந்து 25 ரூபா கிடைக்கும். ரெஃபர் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் ரெஃபர் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி 5 5 ரூபா கிடைக்கும். அப் டு ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவலில் வரையும் உங்களுக்கு வந்து 50 பைசா டெய்லி தினம் தினம் ஆட் ஆகும். தேர்ட் பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா 2999 ரூபா நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா அதுக்கான பொருள் கிடைக்கும். ப்ளஸ் டெய்லி வந்து 50 ரூபா கிடைக்கும். நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா அதை மூலமாக உங்களுக்கு டெய்லி 10 10 ரூபா கிடைக்கும். ஃபோர்த்து பேக்கேஜ் 6199 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா டெய்லி வந்து 100 ரூபா கிடைக்கும். சப்போஸ் யாருக்காவது இந்த வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா நீங்கள் டெய்லி 15 ரூபா கிடைக்கும். அதுக்கான பொருளும் உங்களுக்கு கிடைக்கும். 9999 ரூபா பே பண்ணுறீங்கன்னா அதுக்கான மளிகை பொருள் கிடைக்கும். டெய்லி வந்து 175 ரூபா கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் யாருக்காவது விருப்பப்பட்டு ரெஃபர் பண்ணிங்கன்னா டெய்லி 20 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். 15,199 ரூபா நீங்கள் கம்பெனிக்கு பே பண்ணால் டெய்லி 250 ரூபா. யாருமே கொடுக்க மாட்டாங்க. டெய்லி 250 ரூபா. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டாஸ்க்கு தான் இருக்கும். சப்போஸ் விருப்பப்பட்டு ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி 25 ரூபா கிடைக்கும். 300 ரூபா வரும்போது விட்ரா பண்ணிக்கலாம். வியாழன் வெள்ளி விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12% போகும். அது இல்லாத பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஸ்டட் கம்பெனி, நிறைய பேர் வந்து இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இதில் இணையணுன்னா ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுங்கள். அது இல்லாத பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்து பேங்க் டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணுங்கள். அடுத்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும். ஏன்னா கஸ்டமர் கேர் இருக்குது. ப்ராடக்ட்ஸு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மந்தில் டெலிவரி ஆகுது. ப்ளஸ் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் IFS கோடு வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணுறதுக்கு கம்பெனிலேருந்து கால் பண்ணுறாங்க. எந்த கம்பெனியில் உங்களுக்கு வந்து கால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெரிஃபை பண்ணுறாங்க. சப்போஸ் நீங்கள் தப்பாக கொடுத்துருந்தா கூட அந்த டைமில் வந்து மாற்றிக்கலாம். பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் உங்களுக்கு டவுட்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு தெரியும்.